இன்னைக்கு விஜய் உடைய மறைமுகமான ஒரு கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கு நீங்க என்ன செய்றீங்க? வாலண்டரியா வந்து வை பிரிவு கொடுக்குறீங்க. மற்ற எந்த தலைவருக்கு நீங்க கொடுத்துட்டீங்க? சரிசமமா பார்க்குறோன்னு சொல்றீங்களே, எப்படி சரிசமமா பார்க்குறீங்க? ஒரு ஆண்டுக்கு முன்னால் Armstrong என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர், bsp கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர், பல ஆண்டுகளாக தமிழகத்தில் தலைவராக இருந்தார். அப்படிப்பட்ட அந்த தலைவர் கொல்லப்பட்டார். அவர் அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? சரிசமமாக பார்க்கக்கூடிய நீங்க
நாங்கள் மக்களை மக்களா பார்க்கிறோம். bjp அனுதாபியா bjp க்கு எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு, பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற இன்புட் இருந்ததுன்னா நம்ம கொடுக்கிறோம்.
Armstrong இந்த மாதிரி வை பிரிவு செட் பிரிவுன்னு சொல்லி பாதுகாப்பு நீங்கள் கொடுத்தீங்களா? பேசும் பொழுது என்ன வேணா பேசுகிறது, நாம சரிசமமாக பார்க்குறோம், நடுநிலையாக இருக்கிறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன செஞ்சீங்கன்றது வரலாறு மக்களிடத்தில் இருக்குல்ல. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, தினந்தோறும் நாட்டில் நடக்கக்கூடிய பல செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடிகர் மற்றும் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து அதற்கு தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் சிஆர்பிஎஃப் என்று சொல்லக்கூடிய வை பிரிவில் ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த பாதுகாப்பு என்னவென்று சொன்னால், மக்களுக்கு புரியக்கூடிய அளவிற்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜய் அவர்கள் செல்லும் பொழுது தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அவர் செல்கிறாரோ அவர்களோடு ஒரு பத்து காவல்துறை இருப்பாங்க. அது போன்ற ஒரு பாதுகாப்பை நடிகர் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. இந்த வை பிரிவு பாதுகாப்பு எதற்காக தரப்பட்டது என்று கேட்டால், விஜய் பல இடத்துக்கு போறாரு, அவர் மக்கள் நெருக்கத்தில் இருக்காரு, அவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும். கடந்த காலங்களில் ரஜினியை பார்த்து விமர்சனம் பண்ணாங்க, முட்டையை தூக்கி அடிப்பேன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்றக்காக இந்த பாதுகாப்பை நாம் தரோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசின் சார்பாக இந்த ஒரு விளக்கத்தை சொல்லப்படுகின்றது. நம்ம தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் இருக்கார்ல, ஆட்டுக்குட்டி annamalai அவர்கள், அவரும் இதற்கான ஒரு விளக்கத்தை தராரு கோவையில். எதற்காக விஜய்க்கு வந்து வை பிரிவு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து மக்கள் பிரதிநிதியாக இருக்காரு, மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடியவர் இருக்காரு, அவருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், அதற்காக நம்ம தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தின் மீது அப்படியே பழி சுமக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் பண்ணியிருக்கணும். நாம் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நம்மளோட கூட்டணி கூட்டணி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, bjp பாஜக அரசாங்கம் என்பது எல்லாரையும் ஒரு சரிசமமாக பார்க்கும். அப்போ விஜய் நம்மோட கூட்டணியில் இல்லை, அவர் ஆதரவாக இல்லைன்னு சொன்னாலும் அவருடைய பாதுகாப்புக்காக மோடி அரசாங்கம் வந்து இப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையை ஏற்படுத்தி தராங்க.
அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்குறோம். முதல்ல annamalai இதை பேசக்கூடிய தகுதியில் இருக்காரா இல்லையான்றதை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். annamalai அவர்களுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இசட் பிரிவுன்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு படை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு விஜய்க்கு கொடுத்த பாதுகாப்பை விட கூடுதலான பாதுகாப்பு படை அது இசட் பிரிவுன்னு சொல்லுவாங்க. நமக்கு இந்த பிரிவு இந்த பாதுகாப்பு எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன தோணுகின்றது என்று சொன்னால், கேள்வி என்ன வருதுன்னு சொன்னால், annamalai க்கு இசட் பிரிவு கொடுக்கக்கூடிய அளவிற்கு என்ன அவர் சாதிச்சிட்டாரு? அவர் யார்? Tamilnadu டில் எல்லாருமே தெரிஞ்சு வைக்கக்கூடிய அளவிற்கு பிரபலமான ஆளா அவர்? அரசியல் தெரிந்தவர்கள், ஒரு சில செய்திகளை தினந்தோறும் படிக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஆள் புதுசாக வந்திருக்காரு, எந்த நேரமும் பொய்யா பேசிக்கிட்டு ஏதாச்சும் எடுக்க முழுக்க பேசிக்கிட்டு சுத்திட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியும். தெரிஞ்சிருக்கக்கூடிய மக்களும் அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம்லாம் கிடையாது. அவர் கட்சியை சார்ந்த மக்கள் வேணால் அவர் அப்படி ஆகும்னு சொல்லி தூக்கி வச்சு பேசலாமே தவிர அவர் பேசக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு சாதனையும் செய்யலை. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் பதவி கூட அவர் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் நின்று ஜெயிச்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்தவரே கிடையாது. மக்களுடைய பிரதிநிதியாகவே இல்லை அவர். பாஜகவுக்கு அவர் விசுவாசமாக இருக்காரு, பாஜக சொல்லக்கூடிய அனைத்தையும் செய்கிறாரு. மக்களுடைய பொருளாதாரத்தை இப்படி வீணடிக்கிறதா யோசிச்சு பாருங்களேன். annamalai இன்றைக்கு பேசுறாரு, விஜய் அப்படி நம்ம பாதுகாத்துட்டோம் அப்படி இப்படின்றாரு. முதல்ல இவருக்கு எதுக்கு கொடுத்தீங்க? அதுவே நம்ம கேள்வியா இருக்கு. annamalai யுடைய வாழ்க்கையை பாருங்களேன். ஒரு வீட்டில் இருக்கார், அந்த வீட்டுக்கு வாடகை லட்சக்கணக்கான வாடகை, அது யார் கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அவருடைய நண்பர் கொடுக்குறாருன்னு சொல்லி சொல்றாரு. அவர் இருக்கிற வீட்டுக்கு வாடகை தரல, சாப்பிட்ற உணவுக்கு காசு கிடையாது, அவருக்கு ஒரு பாதுகாப்பு பல கோடி செலவு பண்ணி, இப்படி இவருக்கே இந்த பாதுகாப்பு செலவு தேவையில்லாத ஒரு செலவு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இவர் வந்து இன்னைக்கு விஜய்க்கு கொடுத்தது நியாயப்படுத்தி பேசிக்கொண்டு அது வந்து தேவையானது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு? பாஜக மோடி அரசாங்கம் வந்து எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, கூட்டணி எதெல்லாம் பார்க்காது, எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாருல்ல. இப்படி யாருக்கெல்லாம் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்க? எத்தனை கட்சி தலைவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்க? எத்தனை தலைவருடைய உயிரை நீங்கள் காப்பாத்துனீங்க சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு விஜய் மறைமுகமான ஒரு கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கு நீங்க என்ன செய்றீங்க? வாலண்டரியா வந்து வை பிரிவு கொடுக்குறீங்க. மற்ற எந்த தலைவருக்கு நீங்க கொடுத்துட்டீங்க? சரிசமமா பார்க்குறோன்னு சொல்றீங்களே, எப்படி சரிசமமா பார்க்குறீங்க? ஒரு ஆண்டுக்கு முன்னால் Armstrong என்று சொல்லக்கூடியவர் தலைவர், bsp கட்சியுடைய Tamilnadu டைய தலைவர், பல ஆண்டுகளாக தமிழகத்தில் தலைவராக இருந்தார். அப்படிப்பட்ட அந்த தலைவர் கொல்லப்பட்டார். அவர் அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? சரிசமமா பார்க்கக்கூடிய நீங்க
விஜய் அவங்க ஆனா விஜய் அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்து வைக்கலையாங்கன்னா விஜய் அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். நாங்கள் மக்களை மக்களா பார்க்கிறோம். bjp அனுதாபியா bjp க்கு எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு, பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற இன்புட் இருந்ததுன்னா நம்ம கொடுக்குறோம்.
Armstrong இந்த மாதிரி வை பிரிவு செட் பிரிவுன்னு சொல்லி பாதுகாப்பு நீங்கள் கொடுத்தீங்களா? பேசும் பொழுது என்ன வேணா பேசுகிறது, நாம சரிசமமாக பார்க்குறோம், நடுநிலையாக இருக்கிறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன செஞ்சீங்கன்றது வரலாறு மக்களிடத்துல இருக்குல்ல, அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. என்ன நினைக்கிறாங்க மக்கள், இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாம் என்ன சொல்கிறோமோ அதை நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் மக்கள் நீங்கள் உளரக்கூடிய ஒவ்வொரு உளறலும் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சரிசமமாக பார்க்கக்கூடிய நீங்கள் ஏன் Armstrong கொடுக்கலன்னு நம்ம கேள்வி வைக்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் இல்லை. இப்படி Armstrong மட்டுமல்ல, இன்னும் பல தலைவர்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதோ எல்லாருக்கும் சரிசமமாக பார்த்த மாதிரி இன்றைக்கு வந்து பத்திரிகை செய்தியில் annamalai சொல்கிறாரு. அப்போ உனக்கு கொடுத்ததே வேஸ்ட்டு. இதில் இன்றைக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்த உடனே அவருக்கு வைப்பிரிவு, மக்களுடைய பொருளாதாரம் என்ன நினைச்சிங்க? பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கணும்? ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர் ஒரு பிரதமர், ஒரு மாநிலத்துடைய முதல்வர், இதெல்லாம் இவரெல்லாம் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னால் மக்களுக்கு தானே பாதுகாப்பு கொடுக்கணும். இன்றைக்கு இந்தியாவில் மக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? அதுவும் குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இந்தியா முழுவதும் பாருங்க, ஏதோ Tamilnadu டில் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதையும் தாண்டி பல பெண்களுக்கு கற்பழிப்பு இதெல்லாம் நடக்கக்கூடிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கு. சிறு பிள்ளைகளை கற்பழிப்பது, பெண்களை போகக்கூடிய வீதியில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இப்படி கற்பழிப்பு கற்பழிப்பு என்று பார்க்கக்கூடிய காட்சிகள். அதை செய்யக்கூடிய மக்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது ஒரு வருஷத்துக்கான பட்டியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதிகப்படியான அந்த தவறை அந்த குற்றங்களை செய்தவர்கள் என்று சொன்னால் பாஜகவில் சேர்ந்தவர்கள் தான். பாஜகவுடைய இந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஒரு குழந்தையை இப்படி பண்ணிட்டாரு, பாஜகவுடைய இந்த பிரிவில் தலைவராக இருக்கக்கூடியவர் அவர் ஒரு பெண்ணை கற்பழிச்சிட்டாரு, இதே பிரச்சனை தான். அப்போ மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, குறிப்பாக அதிலும் குறிப்பாக குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய அரசாங்கம், காவல்துறையை அவர்களுக்காக பயன்படுத்த வேண்டிய அரசாங்கம், இன்றைக்கு இந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது? காவல்துறையெல்லாம் பா மக்களுக்கெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி, மக்கள் கேடு கெட்ட போனா நமக்கு என்ன அப்படின்று சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த மோடி அரசாங்கத்துடைய செயல் எப்படி இருக்குன்னு சொன்னா, யார் அவர்களை சார்ந்திருக்கிறாங்களோ, யார் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி நடக்கக்கூடியவர்களாக இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டுமே எல்லா விதமான ஏற்பாடுகள், பாதுகாப்பு, பொருளாதார வழிமுறைகள் எல்லாமே ஏற்படுத்தி தருவது. ஜனநாயக நாட்டில் மக்களுக்காக தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றதா என்று பார்த்தா இல்லாமல் போய்விட்டது. அப்போ கட்சி இன்றைக்கு ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பித்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு கொஞ்சம் நெருக்கமாக சப்போர்ட்டாக இருப்பாருன்னு சொன்னால் உடனே அவருக்கு எல்லா சகல வசதிகள். அப்போ இந்த ஒரு நிலை மத்திய அரசாங்கம் முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும். காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு தரணும்னு சொன்னால் இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு தான். ஏன்னா இன்றைக்கு அரசாங்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களும் சரி, அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கும் சரி, காவல்துறையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் சரி, எல்லா துறை எல்லா அரசியல்வாதிகளுக்கு பொருளாதாரத்தை வழங்கக்கூடியவர்கள் யார், அவருடைய எஜமானர்கள் யார் என்று சொன்னால் மக்களாகிய நாம் தான். அப்படிப்பட்ட எஜமானர்களாக மக்களாக இருக்கக்கூடிய நமக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத இந்திய நாட்டில் இந்தியாவை ஆளக்கூடிய இந்த அரசாங்கம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு வை பிரிவு பாதுகாப்பு, தன்னுடைய கட்சி தலைவர் அவ்வளவுதான், ஒரு மாநிலத்துடைய தலைவர் அவருக்கு செட் பிரிவு இப்படின்னு சொல்லி கோடிக்கணக்காக செலவு செய்யக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு செய்தித்தளங்களில் பார்க்குறோம். அப்போ நாம் இந்த செய்தியும் சிந்தனையின் மூலமாக மத்திய அரசாங்கத்தில், மோடி அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கைன்னு சொன்னால், எப்படி உங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் எல்லாருக்கும் சரிசமமாக பார்க்கிறோம் என்று சொல்கிறாரோ அந்த பார்வையை நீங்கள் பாருங்க. வெறுமனே வாய் வார்த்தையாக இல்லாமல் அந்த செயலை செயலில் கொண்டு வாங்க. எல்லாரையும் சரிசமம் பாருங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எப்படி கட்சி ஒருத்தர் ஆரம்பித்த உடனே அவருக்கு வை பிரிவு, ஜெட் பிரிவுன்னு சொல்லி இந்த பிரிவுகளை கொடுத்து காவல்துறையை அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக இந்திய நாட்டை ஒருபோதும் ஆக்கிவிட வேண்டாம் என்று தான் இந்தியாவை ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம். சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லாமல் சொல்வதுதான் செய்யக்கூடிய செயலாக இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு மோடிஜி அவர்கள் இந்த செயலை செய்து கொண்டால் மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், அவருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை என்பதை செய்தியும் சிந்தனையும் வாயிலாக ஒரு கோரிக்கையும் மக்களுக்கு இதை விளக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் எடுத்துரைத்து இந்த செய்தியை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.